ஓம் நமோ வெங்கடேசாய. இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். ஒன்று, திருப்பதியில் இருக்க கோவிந்தராஜ பெருமாள் கோயில் பிரம்மோற்சவத்தில் நடக்கக்கூடிய திருவிழாவில் திருத்தேரும் சூரிய பிரபை வாகனமும் சேவிக்கும்போது ஒரு கம்பேரிசன். கோவிந்தராஜ பெருமாள் திருப்பதியிலையும் சயன கோலத்தில் இருக்கார். அதே சமயம் தில்லை திருச்சித்திரக்கூடம் என்று சொல்லக்கூடிய சிதம்பரத்தில் நடராஜர் சன்னதி இருக்கக்கூடிய அந்த திருக்கோவிலுள்ளே இதே போல சயன திருக்கோலத்தில் இருக்கிறார். இங்கு படியை தலைக்கு கீழ் வைத்து சயன கோலத்தில் இருக்கிறார் திருப்பதியில். அங்கே ஏழு தலை நாகங்களுடன் சயன கோலத்தில் இருக்கிறார் தில்லை திருச்சித்திரக்கூடத்தில். யோக சயனம் அது. நான்கு திருக்கரங்கள் ஸ்ரீனிவாச பெருமாள் மலையில் எப்படி சேவை சாதிக்கிறாரோ அது போன்று நான்கு திருக்கரங்களுடன் தில்லை வாழ் அந்தணர் இருக்கக்கூடிய அந்த திருக்கோயிலில் சயன கோலத்து கோவிந்தராஜர். உற்சவர் இங்கு ஒரு வித்தியாசமான திருக்கோலத்தில் வீதி உலா கண்டருவது போல பிரம்மோற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கு பிரம்மோற்சவம் நடைபெற்று பல வருடங்களாகிறதாக செய்தி தெரிய வருகிறது. இருந்தாலும் இந்த இடத்திலும் சரி அந்த இடத்திலும் சரி கோவிந்தா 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 என்றுதான் எந்த ஊர் பெருமாளாக இருந்தாலும் அந்த பெருமாள் கோவில் இருக்கக்கூடிய தேர் வீதி உலாவின் போது கோவிந்த நாமம் உச்சரிப்பது என்பது வழக்கமான ஒன்று. தில்லை திருச்சித்திரக்கூடத்தில் தாயார் புண்டரீகவல்லி, கோவிந்தராஜ பெருமாள் திருப்பதியிலும் புண்டரீகவல்லி தாயார். இங்கேயும் பார்த்தசாரதி பெருமாள் தனி மூலவராக திருப்பதியில் சத்யபாமா ருக்மணியுடன் காட்சியளிக்கிறார். தில்லை திருச்சித்திரக்கூடத்தில் உற்சவராக காட்சியளிக்கிறார், நமக்கு அருளுகின்றார். எனவே இரண்டும் ஒன்றுதான், இருந்தாலும் இரண்டு வேறு தலைநகரங்களாக ஆந்திராவில் இருக்கக்கூடிய திருப்பதியில் இந்த கோவிந்தராஜரும் தமிழ்நாட்டிலே சிதம்பரத்திலே. எனவே ஆண்டாள் மூன்று பாசுரங்களில் திருப்பாவையில் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது மூன்று பாசுரங்களிலும் கோவிந்தா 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 என்ற நாமத்தை சொல்லி அந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. அதை நாம் சேவிக்க வேண்டும். கோவிந்தராஜ பெருமாளை எங்கு சென்று தரிசித்தாலும் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சன்மானம் நாடி புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அடுத்த பாசுரம், கறவைகள் பின் சென்று கானம் சேர்த்துண்போம் அறிவு ஒன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறையொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் எமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளாம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறை ஏலோர் எம்பாவாய். அடுத்த பாசுரம் திருப்பாவையிலே சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம்மை துன்னும் குலத்திற் பிறந்து நீ குற்ற ஏவலெங்களைக் கொள்ளாமல் போகாதே இற்றை பறைகொள்வான் அன்றுகாண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றைநம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் என்று மூன்று பாசுரங்களிலே இந்த கோவிந்த நாம சங்கீர்த்தனத்தோடு தான் நமக்கு அமைந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட திருத்தலத்தை இங்கு திருப்பதியிலும் சேவிப்போம், அதேபோல் தில்லை திருச்சித்திரக்கூடத்திலும் சேவிப்போம். குலசேகர ஆழ்வார் பத்து பாசுரங்களும் திருமங்கை ஆழ்வார் இருபது பாசுரங்களுமாக முப்பது பாசுரங்களை பெற்ற திருத்தலமாக தில்லை திருச்சித்திரக்கூடம். இங்கு குலசேகர ஆழ்வார் ராமனாகவே சேவிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். எனவே அனைவரும் இந்த திருத்தலத்தை சேவித்து இரண்டு ஸ்தலங்களிலும் கோவிந்தராஜ பெருமாள் அருளை பெற்று பெருமாள் அனுகிரகத்துடன் திருப்பாவை நிச்சயமாக கோவிந்த நாமத்துடன் சேவித்து அருள் பெறுவோமாக. ஓம் நமோ வெங்கடேசாய.